ஒரு ஊர்ல வீட்டு கூரை மேயறவர் ஒருத்தர் இருந்தாரு. அவரு தினந்தோறும் ஊருக்குள்ளார ஏதாவது ஒரு கூரை வீடு ஒழுகுச்சுனாலோ இல்ல புதுசா கூரை மேயணும்னாலோ வேலைக்கு போவாரு. தினந்தோறும் வேலை பார்த்துட்டு வந்தாதான் அவருக்கு சாப்பாடே கிடைக்கும். இல்லைனா அவரும் அவர் வீட்டுல உள்ளவங்களும் அன்றைக்கு பட்டினியாத்தான் இருக்கணும். அவர்கிட்ட ஒரு பழக்கமும் இருந்துச்சு. தினமும் வேலைக்கு போற போது ஊருக்கு வெளியில இருக்கிற கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு புட்டுத்தான் வேலைக்கே போவாரு. ஒரு நாள் பக்கத்து ஊருக்காரங்க ஒழுகிற வீட்டை சரி பண்ணி தரணும்னு சொல்லி அவரை வர சொன்னாங்க. அவரும் சாமியை கும்பிட்டு புட்டு பக்கத்து ஊருக்கு நடந்து போனாரு. அப்படி நடந்து போற போது வழியில ஒரு காடும் இருந்துச்சு. அதை தாண்டி தான் பக்கத்து ஊருக்கும் போக முடியும். அவர் நடந்து போற போது கால்ல ஏதோ தட்டி விட்ட மாதிரி கீழேயும் விழுந்துட்டாரு. எந்திரிச்சு பார்த்தா கீழே பதிஞ்சிருந்த ஒரு பானை அவரோட கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அவரு மண்ணை தோண்டி அந்த பானையையும் வெளியே எடுத்துட்டாரு. அந்த பானை நிறைய தங்க காசும் இருந்துச்சு. அடடா, நம்ம வேண்டுதலை கேட்ட சாமியே நமக்கு தங்க புதையலை கொடுத்துட்டாரேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த கூரை மேயறவரு கொஞ்சோண்டு காசை அள்ளி பானைக்குள்ளார போட்டுட்டு அதை ஒரு இடத்துல புதைச்சி வச்சுட்டு அடையாளத்துக்கும் கொஞ்சம் செடி கொடி சருகு எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு பாக்கி இருந்த காசு எல்லாத்தையும் சின்ன மூட்டையா கட்டி எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு கூரை மேயிற வேலைக்காக மறுபடியும் கிளம்பிட்டாரு. அந்த வீட்டுல போய் வீட்டுக்குள்ளார இருக்கிற விட்டத்துல அந்த சின்ன மூட்டைய கட்டி தொங்க விட்டுட்டு வீட்டு மேலே ஏறி மொகட்டை சரி செய்ய தொடங்கினாரு. அவர் மொகட்டுல இருக்கிற போது அந்த வீட்டுக்கார அம்மா வீட்டுக்குள்ளார இருக்கிற விட்டத்துல கட்டியிருந்த மூட்டைய பார்த்துட்டு, ஏயா கூரை மேயறவரே, இது என்ன மூட்டை தொங்குது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த கூரை மேயறவரு, அதுவா, அது ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் துவரம் பருப்பை வாங்கிக்கிட்டு போறேன், அதைத்தான் இப்படி மூட்டையா கட்டி தொங்க விட்டு இருக்கேன், போற போது எடுத்துக்கிட்டு போயிருவேன்னு சொல்லிப்புட்டு அவரு பாட்டுன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரே சந்தேகம், துவரம் பருப்புனா ஏன் அதை விட்டத்துல கட்டி தொங்க விடணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த மூட்டையில என்னத்தான் இருக்குன்னு பாப்போம்னு அங்க இருக்கிற உரலை தள்ளி போட்டு அதுல ஏறி அந்த மூட்டையை அவுத்து பார்த்துச்சு. அதுல சின்ன சின்னதா தங்க காசு இருந்ததை பார்த்துட்டு, அடப்பாவி, நீ என்கிட்டயே பொய் சொல்றியான்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருந்த துவரம் பருப்பை அதே அளவு எடுத்து அந்த மூட்டையில கட்டிட்டு அதுல இருக்க தங்க காசுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் பத்திரப்படுத்தி வச்சிருச்சு.
கூரை மேயறவன் மொகட்டை மேய்ஞ்சிட்டு கீழே இறங்கி வந்து கூலிய வாங்கிக்கிட்டு மூட்டையையும் எடுத்துக்கிட்டு தன்னோட ஊருக்கு கிளம்பி போனான். போனவன் அவன் புதைச்சு வச்சிருந்த கொஞ்சோண்டு தங்க காசை தோண்டி வேறொரு துணியில முடிஞ்சுக்கிட்டான். வேக வேகமா போய் வீட்டுக்குள்ளார வச்சு மூட்டைய பிரிச்சு பார்த்தான். அதுல தங்க காசுக்கு பதிலா துவரம்பருப்பு இருந்ததை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுச்சு. இனி அந்த அம்மா கிட்ட போய் கேட்டா அது கொடுக்கவா போகுது? நாம அந்த அம்மா கிட்ட துவரம்பருப்பு தான் இருக்குன்னு சொன்னோம், இனி அது தங்க காசுன்னு சொன்னா ரொம்ப விவகாரமா போயிரும்னு நினைச்சுக்கிட்டு துணி முடிச்சுல வச்சிருந்த கொஞ்சோண்டு காசை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டான். என்னத்தான் எண்ணெய தேய்ச்சிக்கிட்டு மண்ணுல உருண்டாலும் உடம்புல ஒட்டுறதுதான் ஒட்டும்னு தெரியாமையா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைக்க வேண்டியத ஆண்டவன் கொடுத்துட்டான், அந்த அம்மாக்கு கிடைக்க வேண்டியத நம்ம மூலமா ஆண்டவன் கொடுத்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு அவனும் அமைதியா ஆயிட்டான். யாருக்கு எப்ப எது கிடைக்கணும்னு விதி இருக்கோ அதுதான் கிடைக்கும். நாம கவலைப்பட்டு ஒன்றும் நடக்க போறது இல்லை. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.